Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு 3 நாளுப்பா, மூணாவது நாள் ஐபிஎல் ஸ்டார்ட் ஆக போகுது. அடுத்த ஒரு 3 மாதத்துக்கு வந்து என்டர்டெயின்மெண்ட்டுக்கு பஞ்சமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஐபிஎல் தான் ஈவினிங் ஆனால் வந்து கோலாகலமாக செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிற ஐபிஎல் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஃபர்ஸ்ட் மேட்சே வந்து rcb csk அப்படின்ட்டு இருக்க டிக்கெட்லாம் புக் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா நீங்கள் வந்து 1 லட்சம் பேருக்கு பின்னாடி இருக்குங்க, வெயிட் பண்ணுங்க உங்களோட டேர்ன் வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து வெப்சைட்டில் வந்து வெயிட் பண்ண வச்சு கடைசியில் டிக்கெட் கொடுப்பானா அப்படின்னு பார்த்தோம்னா டிக்கெட்டும் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. என்னப்பா காரணம், இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி டிக்கெட் புக் பண்ண முடியலையே, என்ன பிரச்சனை அப்படின்னதுக்கு அதுக்கு ஒரு பதில் சொல்லியிருக்காங்கப்பா. ஐபிஎல் தொடரில் அதிக ரசிகர் கொண்ட அணி வந்து இந்த 2 அணிகள் தான். அவங்க மேட்ச் பார்க்கணும் அப்படின்னா டிக்கெட் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். லாஸ்ட் டைம்லாம் வந்து கவுண்டரில் டிக்கெட் வாங்குற மாதிரி இருந்தது. இந்த டைமில் வந்து ஆன்லைன் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பெரும்பாலான ரசிகர்கள் வந்து டிக்கெட் வாங்க முடியாததுக்கு காரணமாக என்ன இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா 35,000 பார்வையாளர்கள் அமரக்கூடிய இந்த மைதானத்தில் 12 முதல் 15,000 வரையில் மட்டுமே ரசிகர்களுக்கு டிக்கெட்டாக விற்கப்படும் அப்படிங்கிற மாதிரியும், 35,000 சொல்றீங்க, ஆனால் 15,000 பேர் வரையில் தான் வந்து ரசிகர்களுக்கு டிக்கெட்டாக கொடுப்பீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா மிச்ச டிக்கெட்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அண்ணா பெவிலியன், எம்சிசி பெவிலியன் சேர்த்து 11 கேலரிகள் இருக்குதுப்பா. எம்சிசி பெவிலியன் மெட்ராஸ் கிரிக்கெட் சங்க நிர்வாகிகளுக்கு மட்டுமே அனுமதிக்கப்படுகிறது. அது போகவே வந்து ஐபிஎல் தொடர் பொறுத்தவரையிலும் ஒரு மைதானத்துல 25% வந்து ஸ்பான்சருக்கே கொடுத்துருவாங்க. 25% டிக்கெட்ஸ் எல்லாம் வந்து ஸ்பான்சருக்கே கொடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரியும், அவர்களுக்கு FGH ஆகிய கேலரிகள் 3 கேலரிகள் ஒதுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி நிலையில, இது மட்டுமின்றி சென்னை அணியின் ஸ்பான்சர்களான BCCI, TNCA ஆகியவை வந்து ஸ்பான்சர்களுக்கு வந்து 20% டிக்கெட் வந்து ஒதுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியும், இது போக அரசு அதிகாரிகள், கிளப் அணிகள் இவங்களுக்கெல்லாம் வந்து குறிப்பிட்ட டிக்கெட் வந்து வழங்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரியும், இவை எல்லாம் சேர்த்து 20,000லேருந்து 23,000 வரையில் டிக்கெட் வந்து விற்கப்படுவது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து இந்த ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காங்கப்பா. ஏன்ப்பா எங்களுக்கெல்லாம் டிக்கெட் இல்லை அப்படின்னு கேட்டதுக்கு. ஸோ இதை பற்றின உங்களோட தாட்ஸ் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ரசிகர்களால் தான் வந்து இந்த மேட்சே நடக்குது, இந்த டோர்னமெண்ட்டே நடக்குது. ஆனால் வந்து ரசிகர்களுக்கே டிக்கெட் இல்லை, 15,000 டிக்கெட்டு கொடுத்துட்டு மிச்சம் 23,000 டிக்கெட்டை ஆட்டையே போடுறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதை பற்றி உங்களோட தாட்ஸ் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.